Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இந்தியாவுல இயற்கை அழகுடன் கூடிய நம்மை பிரமிக்க வைக்கும் அருவிகள் ஏராளமா இருக்கு. ஒவ்வொன்றும் சாகசம் மற்றும் அமைதியை தேடும் இயற்கை ஆர்வலர்களுக்கு ஏற்றவையா இருக்கு. இப்படியான நீர்வீழ்ச்சிகள் அமைந்திருக்கக்கூடிய இடங்களை இந்த பதிவுல நம்ம சற்று விரிவா பார்க்கலாம். இந்தியாவின் நயாகரா அப்படின்னு அழைக்கப்படும் இந்த நீர்வீழ்ச்சி இந்திராவதி நதியில அமைஞ்சிருக்கு. இது ஒரு அகலமான மற்றும் குதிரை லாட வடிவ நீர்வீழ்ச்சியை கொண்டிருக்கு. அடர்ந்த காடுகளால சூழப்பட்ட இது அமைதியையும் இயற்கை அழகையும் தேடும் இயற்கை ஆர்வலர்களுக்கு ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கு. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி, கேரளா. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மத்தியில அமைஞ்சிருக்கக்கூடிய அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி 80 அடி உயரமுள்ள ஒரு கம்பீரமான நீர்வீழ்ச்சி. சுற்றி இருக்கக்கூடிய மழைக்காடுகளின் அழகு இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு மயக்கும் இடமா அமைஞ்சிருக்கு. பறவைகள் மற்றும் வனவிலங்குகளை காண இந்த நீர்வீழ்ச்சிக்கு நீங்க போகலாம். ஜோக் நீர்வீழ்ச்சி, கர்நாடகா. ஜோக் நீர்வீழ்ச்சி இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சிகள்ல ஒண்ணு. சுமார் 830 அடி உயரத்திலிருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி ஒரு மாயாஜால காட்சியை உருவாக்குதுன்னு தான் சொல்லணும். நீர்வீழ்ச்சியின் தனித்துவமான அழகு பார்வையாளர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒரு விருந்துன்னு தான் சொல்லணும். தூத்சாகர் நீர்வீழ்ச்சி, கோவா. 4 நிலைகளை கொண்ட ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சியான தூத்சாகர் நீர்வீழ்ச்சி 1017 அடி உயரத்திலிருந்து விழுது. பகவான் மாவீரர் வனவிலங்கு சரணாலயத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இது மலையேற்றம் செய்பவர்களுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் சிறந்த தேர்வுன்னு தான் சொல்லணும். இந்த பிரம்மாண்டத்தை பருவமழையின் போது இன்னும் சிறப்பா நீங்க அனுபவிக்கலாம். கெம்பட்டி நீர்வீழ்ச்சி, உத்தராகண்ட். முசேரியில அமைஞ்சிருக்கக்கூடிய கெம்பட்டி நீர்வீழ்ச்சி இந்தியாவின் மிகவும் பிரபலமான நீர்வீழ்ச்சிகள்ல ஒண்ணு. 40 அடி உயரத்திலிருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி சுற்றி இருக்கக்கூடிய மலைகளுக்கு மத்தியில அமைதியான சூழலை நமக்கு வழங்குது. இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாவும் இருக்கு. இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு அழகான இடமாவும் அது இருக்கு. பாக்சு நீர்வீழ்ச்சி, இமாச்சல பிரதேசம். மெக்லியோட் கஞ்ச் அருகே அமைந்திருக்கக்கூடிய பாக்சு நீர்வீழ்ச்சி தெலதர் மலைத்தொடரின் அழகால சூழப்பட்ட அமைதியான பயணத்தை வழங்குது. அதன் குளிர்ந்த மற்றும் புதிய நீர் புத்துணர்ச்சியூட்டும் நீராடலுக்கு ஏற்ற இடமா அமையுது. நீர்வீழ்ச்சியை சுற்றியுள்ள மலையேற்ற பாதை இயற்கை ஆர்வலர்களுக்கு ஏற்ற அற்புதமான நிலப்பரப்புகளின் வழியா பார்வையாளர்களை கூட்டிட்டு போகுதுன்னு சொன்னா மிகையான கருத்தா இருக்காது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.